இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு பக்தினா என்னன்னே தெரியலைங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். குருக்கள் சொன்னாரு, அம்பாள் உள்ள இருக்காருப்பா பாருங்க அப்படின்னா. எனக்கு தெரியும், நம்பால் வராளான்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க கண்ணை மூடி பூஜையை செய்யுங்கன்னார்.
நீங்கள் இவாளெல்லாம் அம்பாள் கோஷ்டி, நீங்கள்லாம் நம்பாள் கோஷ்டியா? சரி சரி. ம்,
ஒரு பையன் இடதுபுறத்திலிருந்து வலப்புறமா சுத்திட்டு வந்தான்.
நல்லா இருக்கே.
நான் கேட்டேன், டே தம்பி, வலதுபுறத்திலிருந்து தான்ப்பா இடப்புறம் சுற்றணும், நீ தப்பா சுத்துறேன்னு. எனக்கு தெரியும்க்கா, கோயிலுக்கு போகும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க 3 முறை கோயிலை சுற்றணும்னு, நான் தெரியாமல் 5 முறை சுற்றிட்டேன், அதனால தான் 2 முறை ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்கேன்றாங்க. ஆண்களுடைய பக்தி அந்த மாதிரி இருக்கு. அன்பு, பொறுமை, கருணை, நிதானம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுப்பது, அனுசரிப்பது, இந்த வார்த்தைகளுக்கும் ஆண்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நான் கேட்குறேன்.
ம்,
குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, ஆண்கள் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் சாமியாராகவே போயிருக்கலாம், இந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு நான் சன்னியாசியாவே ஆயிருக்கலான்வாங்க. இதற்கு பேர் பக்தியா? கடலை போட வேண்டிய விவசாயிகள் திருவோடு ஏந்தி கொண்டிருக்க, திருவோடு ஏந்த வேண்டிய சில சாமியார்கள் கடலை போட்டு கொண்டிருக்கிறார்கள்னா ஆண்களுடைய பக்தி அப்படி இருக்குங்க.
எங்கள் ஊரில் ஒருத்தன் எழுதினான், எங்கள் ஊர் சாமியார் வாயிலிருந்து லிங்கம் எடுத்தார், கையிலிருந்து விபூதி எடுத்தார், கடைசி வரை பெயில் எடுக்கவே முடியவில்லைன்னு.
ஐயா, பெண்கள் ஆண்களுடைய பக்திக்கு உதவியா இருக்கும், ஆண்கள் உபத்திரமா தாங்க இருக்கிறாங்க.
ஓ,
இன்னும் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன் நடுவர் அவர்களே, பெண்கள் ஆண்களுடைய பக்திக்கு தொண்டு செய்கிறார்கள், ஆண்கள் பெண்களுடைய பக்தியை தொந்தரவு செய்கிறார்கள்.
ம், பலே பலே பலே.
இதுதான் 2 பேருக்கும் வித்தியாசம். ஐயா, பதிபக்தி ஆண்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு அதிகமாங்க? யார் பதிபக்தினா என்னன்னே ஆண்களுக்கு தெரியாது. கட்டின மனைவி பேரழகியா இருந்தா கூட அடுத்த பெண்களை பார்ப்பவர்கள் ஆண்கள். ஆனால் கட்டிய கணவர் பேரழகன் படத்துல வர சூர்யா மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சி மெலிஞ்சி குனிஞ்சி எப்படி இருந்தாலும் கட்டிய கணவனையே கதாநாயகனாக நினைப்பவர்கள்ங்க பெண்கள்.
ஏன் வாயை கொடுத்து இப்படி சமுதாயத்துக்கே கெட்ட பேரை எடுத்து வைக்கிறீங்க? தெரியாமல் சொல்லிட்டாருமா, மன்னிச்சு விட்டுருமா, விட்டா மண்ணவாரி தூத்திட்டு போயிடுவ போல இருக்க.
அதுவும் மனைவி வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கணவர்களுக்கு அலாதி ஆனந்தம். சின்ராச கையிலே பிடிக்க முடியாதுன்னா பார்த்துக்குங்களேன்.
ஐயோ, அதை கேட்கும் போதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா.
ஒரு ஆசிரியர் பாடம் நடத்த போறாங்க. பையன்கிட்ட சொல்றாங்க, டே தம்பி இன்னைக்கு 10 பாட்டு நடத்த போறேன்டா. பையன் சிம்பிளா சொல்றான், டீச்சர் 10 பாட்டுலாம் ரொம்ப போரு, ஒரு குத்து பாட்டு இருந்தா போடுங்கன்றாங்க.
இது பரவாயில்ல. ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வாத்தியார் போயிருக்காரு, பையன் திமுக துணைன்னு போட்டிருக்கான். என்னடா தம்பின்னாரு, திருச்செந்தூர் முருகன் துணைன்னு போட்டு எழுதுறேன் இருக்கான். எய்த்த பையன் பேப்பரை பார்த்துருக்காரு, அவன் அதிமுக துணைன்னு போட்டிருக்கான். இது என்னடா தம்பின்னார், அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் துணைன்னு எங்கள் அப்பா போட சொல்லியிருக்காரு சாருங்கிறான். உண்மையிலுமே குரு படுற பாடு படாத பாடு.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நடுவர் அவர்களுக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் Dharisanam Digital தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மிக பணிவான வணக்கங்கள்.
நடுவர் அவர்களே, அற்புதமான ஒரு தலைப்பு, அற்புதமான நாளில் சிறப்பான பேச்சாளர்கள் முன்னாடி பேசுறதுல பெரும் மகிழ்ச்சி. அதுலேயும் எனக்கு முன்பாக பேசின என்னுடைய தம்பி ராகவேந்திரன் ரொம்ப சிறப்பாக பேசினார். என்ன அதில்னா, ஆண்களுடைய பக்தி வந்து எதிர்பார்ப்பற்றது அப்படின்னார். நான் போன வாரம் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். நாங்கள்லாம் சாமியை கண்ணை மூடி கும்பிட்டுட்டு இருந்தோம். எதிரில் இருந்த பையன் கோயிலுக்கு வெளியவே பார்த்துட்டு இருந்தான். குருக்கள் சொன்னார், அம்பாள் உள்ளே இருக்காருப்பா பாருங்க அப்படின்னா. எனக்கு தெரியும், நம்பால் வராளான்னு தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் கண்ணை மூடி பூஜையை செய்யுங்கன்னார்.
ஓ, நீங்கள் இவாளெல்லாம் அம்பாள் கோஷ்டி, நீங்கள்லாம் நம்பாள் கோஷ்டியா? சரி சரி.
ஆனால் அவர் இப்படி பேசுறதுல வந்து ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏன்னா கல்யாணம் ஒன்று ஆகி பெண்ணுன்ற ஒருத்தி உங்கள் வாழ்க்கையில் தரிசனம்னு கொடுத்தாதான் இருண்டு போகி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு வரும்.
அடே
அடுக்கடுக்காக பல பட்டியல்களில் சொன்னார். பக்தியில எப்படி நாங்கள் வந்து சிறந்து இருக்கிறோம் நிறைய பேர் உதாரணத்திற்கு சொன்னார். நீங்கள் அடுக்கடுக்காக பல கோயில்களை கட்டலாம், ஆனால் அதற்கு அஸ்திவாரமாக இருப்பது பெண்கள், நாங்கள் தான்.
பலே பலே பலே.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கு பக்தினா என்னன்னே தெரியலைங்க. நான் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். நம்ம வலதுபுறத்திலிருந்து இடப்புறமாக சுற்றணுன்றது தான் வழக்கம்.
ம்,
ஒரு பையன் இடதுபுறத்திலிருந்து வலப்புறமாக சுற்றிட்டு வந்தான்.
நல்லா இருக்கே.
நான் கேட்டேன், டே தம்பி, வலதுபுறத்திலிருந்து தான்ப்பா இடப்புறம் சுற்றணும், நீ தப்பாக சுற்றுறேன்னு. எனக்கு தெரியும்க்கா, கோயிலுக்கு போகும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க 3 முறை கோயிலை சுற்றணும்னு, நான் தெரியாமல் 5 முறை சுற்றிட்டேன், அதனால தான் 2 முறை ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்கேன்றாங்க. ஆண்களுடைய பக்தி அந்த மாதிரி இருக்குது. கோவிலை கட்டுவதே ஆண்கள் தானே அப்படின்னாரு. நீங்கள் கோவிலை வேணா கட்டலாம், ஆனால் அந்த குடும்பத்தையே கோவிலாக மாற்றுவது பெண்கள்ங்க.
ஓ,
கடைசியில் நாங்கள் 3 பேரும் பொய் பேச போகிறோம் அப்படின்னாரு. ஆனால் பாவம் அவரால் பேச முடியல. அதனால கடைசியில் இறுதியாக பெண்கள் செய்யக்கூடிய தொண்டு என்னன்றதுக்காக எங்கள் அணிக்காக பேசிட்டு போயிருக்காரு பாருங்க.
ஒன்று.
அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஐயா, பக்தினா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வெறும் கோயிலுக்கு போறதும் பூஜை செய்வது மட்டும் பக்தியா? அன்பு, பொறுமை, கருணை, நிதானம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுப்பது, அனுசரிப்பது, இந்த வார்த்தைகளுக்கும் ஆண்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நான் கேட்குறேன்.
ம்,
ஆண்களுக்கு இந்த வார்த்தைக்கே அர்த்தம் என்னன்னு தெரியாதுங்க. ஒரு பஸ்ஸு வேகமாக போயிட்டு இருக்கு, உள்ள இருக்கக்கூடிய பயணிகள்லாம் கத்துறாங்க, பஸ்ஸை நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு.
ஆ,
டிரைவர் அதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம வேகமாக ஓட்டிட்டு இருக்காரு. உள்ள இருக்கக்கூடிய பயணிகள் டென்ஷன் ஆயிட்டு, ஐயா நிறுத்த போறீங்களா இல்லையான்றார். டிரைவர் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம, ஐயா நீங்க சொல்ற இடத்துலலாம் நிறுத்த முடியாது, கண்டக்டர் சொன்னாதான் நாங்கள் விசில் அடிச்சாதான் நிறுத்துவேன்றார். அதுக்கு பயணிகள் சொல்றாங்க, யோ கீழே விழுந்ததே கண்டக்டர் தான், அதை தெரியாம நீ ஓட்டிட்டு இருக்கன்றாங்க. இப்படி தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே ஆண்களுக்கு கவலை கிடையாதுங்க. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, ஆண்கள் அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு நான் சாமியாராகவே போயிருக்கலாம், இந்த குடும்பத்தில் இருக்கிறதுக்கு நான் சன்னியாசியாவே ஆயிருக்கலான்வாங்க. இதற்கு பேர் பக்தியா? இப்படிப்பட்ட சாமியார்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு ஒரு கவிதை படிச்சேங்க.
ஓ,
கடலை போட வேண்டிய விவசாயிகள் திருவோடு ஏந்தி கொண்டிருக்க, திருவோடு ஏந்த வேண்டிய சில சாமியார்கள் கடலை போட்டு கொண்டிருக்கிறார்கள்னா ஆண்களுடைய பக்தி அப்படி இருக்குங்க.
எங்கள் ஊரில் ஒருத்தன் எழுதினான், எங்கள் ஊர் சாமியார் வாயிலிருந்து லிங்கம் எடுத்தார், கையிலிருந்து விபூதி எடுத்தார், கடைசி வரை பெயில் எடுக்கவே முடியவில்லைன்னு.
ஐயா, இப்படி வீட்டில் சண்டை போட்டு துறவு போன ஏதாவது ஒரு பெண்ணை உங்களால் உதாரணத்துக்கு சொல்ல முடியுமா? அப்படியே துறவு போயிருந்தாலும் அதற்கு காரணமாக இருப்பதும் ஆண்கள் தான். உதாரணத்துக்கு நம்முடைய காரைக்கால் அம்மையார். இப்படிப்பட்ட தெய்வீக பெண்ணோடு என்னால் வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு கணவர் மறுமணம் பண்ணிப்பாரு. அப்படி இருக்கக்கூடிய கணவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்ச பிறகு இறைவன் மீது கொண்ட பெரும் பக்தியின் காரணமாக பேயுருவு கொண்டு கைலாயத்திற்கு தலைகீழா நடந்து போனான்றதுக்காக எம்பெருமான் ஈசனே என் அம்மையே என்று அழைத்தாள் என்று சொன்னால் அதுதாங்க பெண்களுடைய பக்தி. அன்னைக்கு ஒரு காரைக்கால் அம்மையார், இன்னைக்கு அதே தொண்டை வாழும் காரைக்கால் அம்மையாராக உமாராணின்ற ஒரு பெண் இருக்கிறாங்க. பார்ப்பதற்கு மிகவும் எளிமையான ஒரு தோற்றம், மஞ்சள் புடவை அணிஞ்சிருக்காங்க, எந்த ஒரு ஆடை அணிகலனும் கிடையாது. அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, ஏமா வெறும் மஞ்சள் புடவை அணிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு. தினம் தினம் இலவசமா உணவு கொடுக்குறாங்க, முடியாத முதியவர்களுடைய மனித கழிவுகளை கூட அள்ளக்கூடிய வேலையை செய்கிறார்கள். எப்படி உங்களால முடியுது? என்னுடைய சேவையை என்னோட குடும்பம் ஏத்துக்கல. மஞ்சள் புடவை ஏமா அணியிறீங்க? நான் முதலில் என்னுடைய அழகை துறக்க விரும்புகிறேன். ஒருவேளை நான் வெள்ளை புடவை அணிஞ்சேன்னா நீ கைம்பெண்ணா, நம்ம மறுமணம் பண்ணிக்கலாமான்னு யாராவது கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
இப்படி எந்த ஒரு கேள்விக்கும் என்னுடைய வாழ்க்கையில் இடமே கிடையாது. இந்த பிறவியை நான் எடுத்ததற்கு காரணமே சேவை செய்வதற்குன்னு சொன்னாங்கன்னா வாழும் காரைக்கால் அம்மையாக இருப்பது நம்மளுடைய உமாராணிங்க. நம்மளுடைய தம்பி சொன்னார், நாயன்மார்கள் 63 பேர்ல 60 பேர்கள் ஆண்கள் தானே, ஆழ்வார்கள் அதிகமாக இருப்பது ஆண்கள் தானே. எண்ணிக்கையில் வேண்டுமென்றால் நீங்கள் பக்தியில் அதிகமாக இருக்கலாம், ஆனால் எண்ணத்தில் அதிகமாக பக்தியை கொண்டவர்கள் பெண்கள் நாங்க தாங்க.
நீங்கள் இப்போ கூட கபாலி கோயிலுக்கு போங்க, 63 பேரில் 62 பேர் நிற்பாங்க, அம்மா மட்டும் உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க.
அதுதான் காரைக்கால் அம்மையாருடைய பெருமை.
ஓ
அதுலேயும் இந்த 60 நாயன்மார்கள்லையும் பெரும்பான்மையான நாயன்மார்கள் அவர்களுடைய தொண்டு செய்வதற்கு காரணமாக இருந்தது பெண்கள்ங்க. சிறு தொண்ட நாயனார் பெரும் தொண்டு செய்வதற்கு காரணமாக இருந்தது அவருடைய மனைவி. அப்பூதி அடிகள் நாயனார் வந்து அவர் தொண்டு செய்வதற்கும் காரணமாக இருந்தது அவருடைய மனைவி. இப்படி பெண்கள் ஆண்களுடைய பக்திக்கு உதவியா இருக்கும், ஆண்கள் உபத்திரமா தாங்க இருக்கிறாங்க.
ஓ
இன்னும் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன் நடுவர் அவர்களே, பெண்கள் ஆண்களுடைய பக்திக்கு தொண்டு செய்கிறார்கள், ஆண்கள் பெண்களுடைய பக்தியை தொந்தரவு செய்கிறார்கள்.
ம் பலே பலே பலே.
இதுதான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். ஐயா, பதிபக்தி ஆண்களுக்கு அதிகமாக பெண்களுக்கு அதிகமாங்க? யார் பதிபக்தினா என்னன்னே ஆண்களுக்கு தெரியாது. கட்டின மனைவி பேரழகியா இருந்தா கூட அடுத்த பெண்களை பார்ப்பவர்கள் ஆண்கள். ஆனால் கட்டிய கணவர் பேரழகன் படத்துல வர சூர்யா மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சி மெலிஞ்சி குனிஞ்சி எப்படி இருந்தாலும் கட்டிய கணவனையே கதாநாயகனாக நினைப்பவர்கள்ங்க பெண்கள்.
ஏன் ஏன் வாயை கொடுத்து இப்படி சமுதாயத்துக்கே கெட்ட பேரை எடுத்து வைக்கிறீங்க? தெரியாம சொல்லிட்டாருமா, மன்னிச்சு விட்டுருமா, விட்டா மண்ணவாரி தூத்திட்டு போயிருவ போல இருக்க.
அதுவும் மனைவி வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கணவர்களுக்கு அலாதி ஆனந்தம். சின்ராச கையிலே பிடிக்க முடியாதுன்னா பார்த்துக்குங்களேன்.
ஐயோ, அதை கேட்கும் போதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா.
ஆனா பெண்கள் அப்படி இல்லைங்க. ராமாயணத்துல சீதை சொல்லுவா, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடுன்னுவா. அன்னைக்கு சீதை, ஒரு சீதை ராமனுக்காக காட்டுக்கு போனாள். ஆனால் இன்று பலாயிரம் சீதைகள் கணவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு தன்னுடைய இளமையை, தன்னுடைய உணர்ச்சியை துறந்த துறவிகளாக கணவருடைய குடும்பத்திற்காக தொண்டாற்றி கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னா அதுதாங்க பெண்களுடைய பக்தி.
பலே
ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குங்க. ஆண் குழந்தை எல்லா விஷயத்தையும் விளையாட்டா பார்ப்பான். ஒருத்தங்க விழுந்துட்டாங்கன்னா அவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். காரணம், விழுந்தவர்கள் பொம்மையாகவும் நடப்பது விளையாட்டாகவும் நினைப்பான். ஆனா பெண் குழந்தை யாருன்னா விளையாட்டா சிரிச்சா கூட கூடவே சேர்ந்து அழுவா. காரணம், அடுத்தவர்களுடைய துன்பத்தை தன் துன்பமாக நினைக்கக்கூடிய இயற்கையான தாய்மைக்குரிய குணம் பெண்களுக்கு இருக்குங்க. இப்படி நாங்கள் பெண்மையை தாய்மையோடு தாயோடு ஒப்பிட்டு பேசுறதுனால 10 மாதம் பெண் ஒரு குழந்தையை சுமந்து பெற்றால்தான் தாயான்னு கேட்ட கிடையாதுங்க. எந்த இடத்தில் கருணையும் அன்பும் அக்கறையும் மலர்கிறதோ அந்த இடத்தில் எல்லாம் தாய்மை மலர்கிறது.
சபாஷ்,
அதனால தான் திருமணமே ஆகாத தெரேசாவை அன்னை தெரேசாவாக இந்த உலகம் கொண்டாடுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் கருணையோடு இருப்பது பெண்கள்ங்க.
பலே
இப்ப சமீபத்தில் ஹேமலதான்ற பெண்மணி, அவருடைய பையனுக்கு வெறும் 19 வயது தான் ஆகுது, நரேன்ற பேர். சமீபத்தில் ஆக்சிடென்ட் ஆகி இன்னும் 1 மணி நேரத்தில் அவருடைய மகன் இறந்து போறான்ற ஒரு செய்தி கிடைக்குது. எந்த தாயும் செய்யாத செயலை ஹேமலதா செஞ்சிருக்கிறாங்க. தன் இறந்து போவதற்கு முன்பாகவே தன்னுடைய மகனினுடைய இதயத்தில் இருந்து எலும்பு வரை 11 உடல் உறுப்புகளை தானமா கொடுத்திருக்கான்னு சொன்னா இதற்கு பேர் தொண்டு இல்லையா? இன்று நரேனுக்கு ஒரு ஹேமலதானா, அன்று நரேந்திரனை சுவாமி விவேகானந்தராக மாற்றியது அவருடைய தாய் புவனேஸ்வரி இல்லையா?
பலே பலே.
ஐயா, குரு பக்தி கூட எடுத்துக்குங்க. ஆண்களை விட பெண்களுக்கு தாங்க அதிகமான குரு பக்தி இருக்கு. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்த போறாங்க. பையன்கிட்ட சொல்றாங்க, டே தம்பி இன்னைக்கு 10 பாட்டு நடத்த போறேன்டா. பையன் சிம்பிளா சொல்றான், டீச்சர் 10 பாட்டுலாம் ரொம்ப போரு, ஒரு குத்து பாட்டு இருந்தா போடுங்கன்றாங்க.
இது பரவாயில்ல. ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வாத்தியார் போயிருக்காரு, பையன் திமுக துணைன்னு போட்டிருக்கான். என்னடா தம்பின்னாரு, திருச்செந்தூர் முருகன் துணைன்னு போட்டு எழுதுறேன் இருக்கான். எய்த்த பையன் பேப்பரை பார்த்துருக்காரு, அவன் அதிமுக துணைன்னு போட்டிருக்கான். இது என்னடா தம்பின்னார், அருள்மிகு திருச்செந்தூர் முருகன் துணைன்னு எங்கள் அப்பா போட சொல்லியிருக்காரு சாருங்கிறான். உண்மையிலுமே குரு படுற பாடு படாத பாடு.
ஐயா, ஒரு காலத்தில் டீச்சர் பசங்களுக்கு மார்க் போட்டாங்க. இப்போ பசங்க டீச்சருக்கு மார்க் போடுற அளவுக்கு பிள்ளைகள் வந்து மோசமாக இருக்காங்கன்னு சொன்னால் ஆண்கள் முன்னாடி பிள்ளைகள் பாடம் நடத்துறதே இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு பயமாக இருக்கேங்க. ஐயா, அனைத்து மதமும் சங்கமமாகும் ஒரே இடம் இறைவன்னு சொன்னவர்.
நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம் என்று போதித்த இந்தியாவின் தலை சிறந்த ஆன்மீகவாதி நம்மளுடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் மகா சமாதி அடைந்த பிறகு அவருடைய தொண்டை அவருடைய சீடர்களுக்கு வழி நடத்தியது தூய அன்னை சாரதா தேவிங்க.
சபாஷ்.
இப்படி கணவருடைய கடமையை தொண்டை தொடர்ந்து செய்து வருவது அவருடைய துணைவியாக இருப்பவர்கள். அன்று அன்னை சாரதா தேவினா இன்னைக்கு மேஜர் நிகிதா அவர்கள்.
ஐயோ.
தேசபக்தியோடு தன்னுடைய கணவர் புல்வாமா தாக்குதல்ல மேஜர் விபூதி சங்கர் இறந்துடுறார். திருமணமாகி 6 மாசம்தான் ஆகுது, குழந்தை இல்லை. அந்த அம்மா வேறுமா திருமணம் பண்ணிக்கல, வேறு வேலைக்கு போகல. கணவர் பணியாற்றிய அதே இராணுவத்துல அந்த அம்மாவும் பணிக்கு சேர்றாங்க. நிருபர்கள் போய் கேட்குறாங்க, ஏம்மா எப்படி உங்களால முடிஞ்சுது, உங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்லையேன்னு. அப்பொழுது மேஜர் நிக்கிதா சொன்னது, என் கணவருடைய குழந்தையை என் வயிற்றில் சுமக்கவில்லை என்றாலும் அவர் நேசித்த இந்தியாவை நான் என் மனதில் சுமக்கிறேன்னு சொல்றா பாருங்க, அதற்கு பேர் தாங்க தொண்டு. இப்படி ஆலய பக்தியாக இருக்கலாம், பதி பக்தியாக இருக்கலாம், குரு பக்தியாக இருக்கலாம், தேச பக்தியாக இருக்கலாம். இப்படி அத்தனை பக்தியிலும் சிறந்து விளங்குபவர்கள் பெண்கள் தான். நடுவர் அவர்களே, நான் இறுதியாக 2 செய்தியை சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஐயா, உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் கிடையாது. மும்மூர்த்திகள் கூட முப்பெரும் தேவியினை விலகி இருக்க முடியலைங்க. பிரம்மா தன்னுடைய நாவில் சரஸ்வதி தேவியை வைத்திருந்தார்.
ம்.
நம்மளுடைய மகாவிஷ்ணு மகாலட்சுமியை தன்னுடைய இதயத்துல வச்சிருந்தாரு. சிவபெருமான் தன்னுடைய பாதியையே பராசக்திக்கு கொடுத்துட்டார். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன? பெண்களை இதயத்தில் வைத்து அவள் சொல்படி நடந்தால் பாதி பிரச்சனையே நமக்கு கிடையாது. அதுதான் இதை உணர்த்துகிறது.
நேத்திக்கு ஒரு கவிதை படித்தேன். ஒருத்தன் சொல்கிறான், பிரம்மா தன்னுடைய மனைவி சரஸ்வதிக்கு நாக்கை கொடுத்தாள், விஷ்ணு தன்னுடைய மனைவி லக்ஷ்மிக்கு இருதயத்தை கொடுத்தார், சிவன் தன்னுடைய மனைவி பார்வதிக்கு தன் உடம்பில் பாதியை கொடுத்தான். நான் என்னையே உனக்கு தருகிறேன் என்றேன், நீ சொல்கிறாய் நீ வேண்டாம், உன் பையில் இருக்கும் பர்சே போதும் என்கிறாய்.
ஐயா, ஆண்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுது பெண் தரிசனம் தருகிறாளோ அப்பொழுதுதான் ஆணுடைய வாழ்க்கையே சரியான பாதைக்கு போகுதுங்க. இதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் புனிதவதி, கமலவதி, திலகவதி.
சபாஷ்.
சைவ சமயத்தினுடைய 3 ரத்தினங்கள்னு அவங்கள சொல்றாங்க. நம்மளுடைய புனிதவதி நல்ல பதிபக்தியோடு இருந்தாங்க. பிறகு சைவ சமயத்தை வளர்த்தெடுத்த பெரும் பங்கு புனிதவதியை சாரும். கமலவதி நல்ல தாயாக இருந்தாள். சிறு நாளிகை கழித்து பிறந்தால் தன் மகன் பல சிவாலயங்களை கட்டுவான் என்பதற்காக தன்னை தலைகீழாக கட்டி கொண்டவள் கமலவதி. திலகவதி நல்ல தமக்கையாக இருந்து திருநாவுக்கரசரை நல்வழிக்கு கொண்டு வந்தாள். இப்படி ஒரு பெண் தாயாக, தமக்கையாக, தங்கையாக, துணைவியாக, மகளாக, ஒட்டுமொத்தமாக தாயுமானவளாக இருந்து ஒரு ஆணை வழி நடத்துவது பெண்ணாக இருக்கிறாள் என்பதனால் அன்றும் இன்றும் என்றும் பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் பெண்களே என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஓஹோ.
நன்றி, வணக்கம்.